தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம். 18ஆம் நூற்றாண்டின் இறுதிப் பகுதியில் தமிழ்நாட்டில் அரசியல் ஆதிக்கத்தை நிறுவ முயன்ற ஆங்கிலேயர்களின் முயற்சிகளை எதிர்த்தவர்கள் பாளையக்காரர்கள். தென்னிந்தியாவில் தொடங்கப்பெற்ற காலத்தால் முற்பட்ட அமைப்பு சென்னை வாசிகள் சங்கம். சென்னை வாசிகள் சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு 1852. சென்னை வாசிகள் சங்கத்தை நிறுவியவர் கஜுலு லட்சுமி நரசு சீனிவாசனார். சித்திரவதை ஆணையம் எவ்வமைப்பின் முயற்சியால் நிறுவப்பட்டது? சென்னை வாசிகள் சங்கம். சென்னை வாசிகள் சங்கமானது செயலிழந்த ஆண்டு 1862. சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் டி. முத்துசாமி. டி. முத்துசாமி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்ட ஆண்டு 1877. தி ஹிந்து எனும் செய்தி பத்திரிகை தொடங்கப்பட்ட ஆண்டு 1878. தி ஹிந்து எனும் செய்தி பத்திரிகை தொடங்கியவர் வீரராகவாச்சாரி ஜி. சுப்பிரமணியன். சுதேசிமித்ரன் என்ற தேசிய பருவ இதழை தொடங்கியவர் ஜி. சுப்பிரமணியம். சுதேசிமித்ரன் என்ற தேசிய பருவ இதழ் தொடங்கப்பட்ட ஆண்டு 1891. சுதேசிமித்ரன் என்ற தேசிய பருவ இதழானது நாளிதழாக மாற்றப்பட்ட ஆண்டு 1899. இந்தியாவின் உள்நாட்டு பத்திரிகைகள் Indian Patriot, South Indian Mail, Madras Standard, Deshabhimani, Vijaya, Suryodayam, India. Chennai Mahajana சபையை நிறுவியவர் வீரராகவாச்சாரி, அனந்தாச்சார்லு, ரங்கையா. சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் பி. ரங்கையா. சென்னை மகாஜன சபை தொடங்கப்பட்ட ஆண்டு, தொடங்கப்பட்ட நாள் 16/5/1884. சென்னை மகாஜன சபையின் செயலாளராக இருந்தவர் பி. அனந்தாச்சார்லு. சென்னையைச் சேர்ந்த புகழ்பெற்ற தமிழ்நாட்டு மிதவாத தலைவர்கள் சீனிவாச சாஸ்திரி, சிவசாமி, கிருஷ்ணசாமி, வெங்கட்ராமணர், நடேசன், மாதவராவ், சுப்பிரமணியனார். 1884ஆம் ஆண்டு பிரம்மஞான சபை கூட்டத்தில் சென்னையிலிருந்து கலந்து கொண்டவர் சுப்பிரமணியம், அனந்தாச்சார்லு, பி. ரங்கையா. 1884ஆம் ஆண்டு பிரம்மஞான சபை கூட்டத்தில் கலந்து கொண்டவர் தாதாபாய் நவ்ரோஜி, கே.டி. தெலாங், சுதேந்திர பானர்ஜி. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு 1885. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டம் நடைபெற்ற இடம் பம்பாய். இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் WC Banerjee. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டத்தில் கலந்து கொண்ட மொத்த பிரதிநிதிகள் 72 பேர். இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டத்தில் கலந்து கொண்ட சென்னையைச் சேர்ந்த பிரதிநிதிகள் 22 பேர். இந்திய தேசிய காங்கிரசின் இரண்டாவது கூட்டம் நடைபெற்ற இடம் 1886. இந்திய தேசிய காங்கிரசின் இரண்டாவது கூட்டம் நடைபெற்ற இடம் கல்கத்தா. இந்திய தேசிய காங்கிரசின் இரண்டாவது கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் தாதாபாய் நவ்ரோஜி. இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது கூட்டம் நடைபெற்ற இடம் 1887. இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது கூட்டம் நடைபெற்ற இடம் சென்னை.
இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் பக்ருதீன் தியாப்ஜி. இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது கூட்டத்தில் கலந்து கொண்ட மொத்த பிரதிநிதிகள் 607 பேர். இந்திய பொருளாதார ரீதியாக ஆங்கிலேயர்களால் சுரண்டப்படுவதை பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தியவர்கள் தாதாபாய் நவ்ரோஜி, ஜி. சுப்பிரமணியன் கோகலே. இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது கூட்டத்தில் கலந்து கொண்ட சென்னையைச் சேர்ந்த பிரதிநிதிகள் 362 பேர். வங்கப்பிரிவினை நடைபெற்ற ஆண்டு 1905. வ.உ. சிதம்பரனார் சுதேசி கப்பல் ஒன்றை தொடங்கிய இடம் தூத்துக்குடி. வ.உ. சிதம்பரனார் வாங்கிய இரு கப்பல்கள் எதற்கு இடையே இயக்கப்பட்டதுன்னா தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் இடையே இயக்கப்பட்டது. வ.உ. சிதம்பரனார் வாங்கிய கப்பல்களின் பெயர் காலியோ, லாவோ. திருநெல்வேலியிலும் தூத்துக்குடியிலும் நூற்பாலை தொழிலாளர்களை அணி திரட்டியவர் சுப்பிரமணிய சிவா மற்றும் வ.உ.சி. ஐரோப்பியர்களுக்கு சொந்தமான கோரல் நூற்பாலை வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்ற இடம் 1908. கோரல் நூற்பாலை வேலைநிறுத்த போராட்டத்திற்கு தலைமை ஏற்றவர் வ.உ.சி. பிபின் சந்திரபால் விடுதலை செய்யப்பட்டதை கொண்டாடுவதற்காக பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்தவர் வ.உ.சி. சுப்பிரமணிய சிவா. புரட்சிகர தேசியவாதிகளுக்கு பாதுகாப்பான புகலிடமாக இருந்தது பாண்டிச்சேரி. தமிழ்நாட்டின் புரட்சிகர தேசியவாதிகளுக்கு புரட்சிகர நடவடிக்கைகள் குறித்த அறிமுகமும் பயிற்சியும் வழங்கப்பட்ட இடம் இந்தியா ஹவுஸ், லண்டன், பாரிஸ். பாண்டிச்சேரியிலிருந்து வெளிவந்த புரட்சிவாத செய்தித்தாள்கள் இந்தியா, விஜயா, சூரியோதயம். பாரத மாதா சங்கம் என்ற ரகசிய அமைப்பை உருவாக்கியவர் நீலகண்ட பிரம்மச்சாரி. பாரத மாதா சங்கம் என்ற ரகசிய அமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு 1904. வாஞ்சிநாதன் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் ராபர்ட் WDE ash என்பவரை சுட்டுக் கொன்ற நாள் 17/6/1911. வாஞ்சிநாதன் மாவட்ட ஆட்சியரான ராபர்ட் WDE ash என்பவரை சுட்டுக் கொன்ற இடம் மணியாச்சி ரயில் நிலையம். வாஞ்சிநாதன் எந்த ஊரைச் சேர்ந்தவர்? செங்கோட்டையைச் சேர்ந்தவர். தன்னாட்சி இயக்கத்தை முன்மொழிந்தவர் அன்னி பெசன்ட். அன்னி பெசன்ட் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கிய ஆண்டு 1916. அன்னி பெசன்ட்டின் தன்னாட்சி திட்டத்திற்கு துணை நின்றவர்கள் GS. Arundale, C.P. Ramasamy, B.P. Wadia. Annie Besant தன்னுடைய திட்டத்தை மக்களிடையே கொண்டு செல்ல தொடங்கிய செய்தித்தாள்கள் நியூ இந்தியா, காமன்வீல். அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என்று கூறியவர் அன்னி பெசன்ட். இந்திய பத்திரிகை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1910. விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது என்ற புத்தகத்தை எழுதியவர் அன்னி பெசன்ட். இந்தியா ஒரு தேசம் என்ற புத்தகத்தை எழுதியவர் அன்னி பெசன்ட். 1917 நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமை ஏற்றவர் அன்னி பெசன்ட். சென்னை திராவிடர் கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1912. சென்னை திராவிடர் கழகத்தின் செயலாளராக இருந்தவர் சி. நடேசனார்.
பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக திராவிடர் தங்கும் விடுதியை நிறுவியவர் சி. நடேசனார். சி. நடேசனார் திராவிடர் தங்கும் விடுதியை நிறுவிய ஆண்டு 1916. பிராமணர் அல்லாதோரின் நலன்களை மேம்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு தென்னிந்திய நல உரிமைச் சங்கம். ஆங்கிலம் ஜஸ்டிஸ், தமிழ் திராவிடன், தெலுங்கு ஆந்திர பிரகாசிகா. தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் பின்னர் எவ்வாறு அழைக்கப்பட்டது? நீதி கட்சி என்று. நீதி கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டு 1917. காங்கிரஸை பிராமணர்களின் கட்சி என விமர்சித்த அமைப்பு தென்னிந்திய நல உரிமைச் சங்கம். பிராமணர் அல்லாதோர்களுக்கு தேர்தலில் இடஒதுக்கீடு வழங்கிய சட்டம் 1919 மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தம். 1920இன் படி சென்னை மாகாணத்தில் இருந்த சட்டமன்ற இடங்கள் 98. 1920இல் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் நீதி கட்சி வெற்றி பெற்ற இடங்களின் எண்ணிக்கை 63. நீதி கட்சியின் முதலாவது முதலமைச்சராக பதவியேற்றவர் ஏ. சுப்பராயலு. 1923இல் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி வெற்றி பெற்றது என்றால் நீதி கட்சி. 1919இல் கொடூரமான குழப்பவாத புரட்சி குற்றச்சட்டத்தை பரிந்துரைத்த குழுவின் தலைவர் சர் சிட்னி ரவுலட். மெரினா கடற்கரையில் நடைபெற்ற கூட்டத்தில் காந்தியடிகள் உரையாற்றிய ஆண்டு 1919 மார்ச் 18. ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு காரணமான ஜெனரல் டயர். மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியவர் ஜார்ஜ் ஜோசப். ஜார்ஜ் ஜோசப் பிறந்த இடமான செங்கன்னூர் எங்கே இருக்கு என்றால் கேரளாவில் இருக்குது. ஜார்ஜ் ஜோசப் என்பவர் எந்த துறையில் சிறப்பு பெற்றவர் என்றால் வழக்கறிஞர் துறையில். தமிழ்நாட்டில் குற்ற பரம்பரை சமூகங்களின் பாதுகாவலராக விளங்கியவர் ஜார்ஜ் ஜோசப். மதுரை மக்களால் ரோசா புத்துரை என அழைக்கப்பட்டவர் ஜார்ஜ் ஜோசப். மதுரை தொழிலாளர் சங்கம் எனும் அமைப்பை ஏற்படுத்துவதற்காக உதவியவர் ஜார்ஜ் ஜோசப். கலீஃபா பதவி மீட்பதற்காக தொடங்கப்பெற்ற அமைப்பு கிலாபத் இயக்கம். தமிழ்நாட்டில் கிலாபத் நாள் கடைபிடிக்கப்பட்ட தினம் 17/4/1930. கிலாபத் எழுச்சி. கிலாபத் எழுச்சி நடவடிக்கைகளின் முக்கிய மையமாக திகழ்ந்த இடம் வாணியம்பாடி. தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்தை தலைமையேற்று நடத்தியவர் பெரியார், ராஜாஜி. முஸ்லிம் லீக்கின் சென்னை கிளையை நிறுவியவர் யாகூப் ஹாசன். தமிழ்நாட்டில் சட்ட மறுப்பு இயக்கத்தை தொடங்குவதென முடிவு செய்யப்பட்ட ஆண்டு 1921 நவம்பர். தமிழகத்தில் வேல்ஸ் இளவரசரின் வருகை புறக்கணிக்கப்பட்ட நாள் 13/1/1922. சௌரிசாரா நிகழ்வு நடந்த ஆண்டு 1922. சௌரிசாரா நிகழ்வின் போது கொல்லப்பட்ட காவலர்களின் எண்ணிக்கை 22. கள்ளுண்பதற்கு எதிராக தனது தோப்பிலிருந்த தென்னை மரங்களை வெட்டியவர் பெரியார்.
வைக்கத்தில் நடைபெற்ற கோவில் நுழைவுக்கான சத்தியாகிரகத்தில் முக்கிய பங்கு வகித்தவர் பெரியார். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பெரியாரின் முயற்சியினால் வைக்கத்தில் உள்ள கோவிலை சுற்றியிருந்த வீதிகளில் விதிக்கப்பட்டிருந்த தடை நீக்கப்பட்ட ஆண்டு 1925. வைக்கம் வீரர் என பாராட்டப்பட்டவர் பெரியார். சேரன்மாதேவியில் குருகுலத்தை நிறுவியவர் ஈவேரா. காங்கிரஸ் விட்டு வெளியேற காரணமான நிகழ்வு சேரன்மாதேவி குருகுல பிரச்சனை, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம். வி. சுப்பிரமணியனார் சேரன்மாதேவியில் குருகுலத்தை நிறுவியவர். ஈவேரா காங்கிரஸ் விட்டு வெளியேற காரணமான நிகழ்வு சேரன்மாதேவி குருகுல பிரச்சனை, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம். 21/11/1925 பெரியார் சட்டசபையில் பிராமண அல்லாதோருக்கு பிரதிநிதித்துவம் வேண்டும் எனும் கோரிக்கை எங்கு நடைபெற்ற மாநாட்டில் முன்வைத்தார்னா காஞ்சிபுரத்தில். சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியவர் பெரியார். சுயராஜ்ய கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டு 1923. சுயராஜ்ய கட்சியை தொடங்கியவர் மோதிலால் நேரு, CR Das. தமிழ்நாட்டில் சுயராஜ்ய கட்சியினருக்கு தலைமை தாங்கியவர் எஸ். சீனிவாசனார், எஸ். சத்தியமூர்த்தி. 1926 நடைபெற்ற சென்னை மாகாண தேர்தலில் வெற்றி பெற்ற கட்சி சுயராஜ்ய கட்சி. 1926 சுயேட்சை வேட்பாளரான பி. சுப்பராயனுக்கு ஆட்சி அமைக்க ஆதரவு வழங்கிய கட்சி நீதி கட்சி. 1930 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி வெற்றி பெற்றது? நீதி கட்சி. 1919ஆம் ஆண்டு சட்டத்தின் செயல்பாடுகளை பரிசீலனை செய்ய அமைக்கப்பட்ட குழு சைமன் குழு. சர் ஜான் சைமனின் தலைமையில் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1927. சென்னையில் சைமன் குழு எதிர்ப்பு போராட்டத்துக்கு தலைமையேற்றவர் சத்தியமூர்த்தி. சைமன் குழு சென்னை வந்த நாள் 18/2/1929. ஆங்கில பெண்களும் குழந்தைகளும் கொல்லப்பட்ட கான்பூர் படுகொலை நடைபெற்ற ஆண்டு 1857. ஜேம்ஸ் நீலுக்கு சிலை வைக்கப்பட்ட இடம் சென்னை. சென்னையில் நீல் சிலை அகற்றும் போராட்டத்துக்கு தலைமையேற்றவர் SN Somayajulu. SN Somayajulu எந்த ஊரை சேர்ந்தவர்? திருநெல்வேலி. நீல் சிலையானது அகற்றப்பட்டு சென்னை அருங்காட்சியகத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட ஆண்டு 1937. நீல் சிலையானது அகற்றப்படும் போது முதல்வராக இருந்தவர் ராஜாஜி. 1827 இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற இடம் சென்னை.
முழுமையான சுதந்திரமே தனது இலக்கு என அறிவிக்கப்பட்ட சென்னை காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு 1927. 1929இல் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு எங்கு நடைபெற்றது? லாகூரில். ஜவஹர்லால் நேரு தலைமையில் கூடிய காங்கிரஸ் மாநாட்டில் பூர்ண சுயராஜ்யம் என்பது இலக்காக அறிவிக்கப்பட்ட ஆண்டு 1929. ராவி நதிக்கரையில் சுதந்திரத்தை அறிவிக்கும் விதமாக ஜவஹர்லால் நேரு தேசிய கொடியை ஏற்றிய நாள் 31/12/1929. காந்தியடிகள் தண்டி யாத்திரை தொடங்கிய நாள் 12/3/1930. வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தை தலைமையேற்று நடத்தியவர் ராஜாஜி. ராஜாஜி உப்பு சத்தியாகிரகத்தை திருச்சியில் தொடங்கிய நாள் 13/4/1930. ராஜாஜி உப்பு சத்தியாகிரகத்திற்காக வேதாரண்யம் சென்றடைந்த நாள் 1930 ஏப்ரல் 28. வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்துக்கு கத்தியிட்டு ரத்தமிட்டு யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் என்ற பாடலை எழுதியவர் நாமக்கல் கவிஞர். காந்திய கவிஞர் அழைக்கப்படுவர் நாமக்கல் கவிஞர். வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கேற்ற முக்கிய தலைவர்கள் TSS Rajan, Sardar Vedaratnam, Rukmani Lakshmipathi, C. Saminathar, K. Santhanam. உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி ருக்மணி லட்சுமிபதி. பரவலாக ஆரியா என அழைக்கப்பட்டவர் பாஷ்யம். பாஷ்யம் புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் கொடியை ஏற்றிய நாள் 26/1/1932. கொடிகாத்த குமரன், திருப்பூர் குமரன் என புகழப்படுபவர் OKSP Kumaraswamy. Tiruppur Kumaran காவல்துறையினரால் தாக்கப்பட்டு இறந்த நாள் 11/1/1932. பாரதி மாநில சுயாட்சிக்கு வழிவகுத்த திட்டம் 1935 இந்திய அரசு திட்டம். 1937ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்ற கட்சி காங்கிரஸ். 1937ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்ற சென்னை மாகாணத்தின் முதல்வராக பொறுப்பேற்றவர் ராஜாஜி. ராஜாஜி மது விலக்கை பரிசோதனை முயற்சியாக அமுல்படுத்திய இடம் சேலம். மதுவிலக்கு மூலம் ஏற்படும் வருவாய் இழப்பை வருவாய் இழப்பை சரி செய்ய விற்பனை வரியை அறிமுகப்படுத்தியவர் ராஜாஜி. மதுரை ஹரிஜன சேவா சங்கத்தின் தலைவர் வைத்தியநாதர். மதுரை ஹரிஜன சேவா சங்கத்தின் செயலாளர் எல்.என். கோபால்சாமி. மதுரை ஹரிஜன சேவா சங்கம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள் ஹரிஜன் மக்களுடன் நுழைய திட்டமிட்ட நாள் 1/7/1949. ஒதுக்கப்பட்ட மக்களின் கோவில் நுழைவு அங்கீகார இந்திய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1939. தமிழக பள்ளிகளில் இந்தி மொழியை கட்டாயமாக அறிமுகம் செய்தவர் ராஜாஜி. வெள்ளையனே வெளியேறு இயக்க தீர்மானம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 8/8/1942. செய் அல்லது செத்துமடி என்ற முழக்கத்தை கூறியவர் காந்தியடிகள். சென்னை மாகாண சபையின் முதல் தலைவர் பி. ரங்கையா. இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாடு அமர்வு எங்கே நடைபெற்றது? ஆயிரம் விளக்கு, சென்னை. அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என்று கூறியவர் அனிபெசன்ட். சென்னையில் தென்னிந்திய நல உரிமை சங்கத்தின் அதிகாரப்பூர்வமான செய்தித்தாள் எது என்றால் ஜஸ்டிஸ். சுயராஜ்யவாதி சத்தியமூர்த்தி. வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது இராணுவத்துடனான காங்கிரஸ் மதுரை. இந்திய எதிர்ப்பு மாநாடு நடைபெற்றது சேலத்தில். சென்னை உயர்நீதிமன்றத்தில் பணியமர்த்தப்பட்ட முதல் இந்திய நீதிபதி டி. முத்துசாமி ஆவார். தனது வழக்குகளின் வாயிலாக ஆங்கிலேயர் பொருளாதார சுரண்டலை ஜி. சுப்பிரமணியம் அம்பலப்படுத்தினார். பாரத மாதா சங்கம் எனும் ரகசிய அமைப்பை நீலகண்ட பிரம்மச்சாரி தொடங்கினார். சென்னையில் யாருமே உள்ள சென்னையில் தொழிற்சங்கங்களை தொடங்குவதற்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் பி.பி. வாடியா. பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக தங்கள் பொது உறுதி பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக தங்கும் விடுதியை நிறுவிய சி. நடேசனார் ஆவார். சென்னையில் முதலாவது காங்கிரஸ் அமைச்சரவை அமைத்தவர் ராஜாஜி. யாக்கூப் ஹாசன் முஸ்லிம் லீக்கின் சென்னை கிளையை உருவாக்கியவர் ஆவார். 1932 ஜனவரி 26இல் பாஷ்யம் புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் தேசிய கொடியை ஏற்றினார். சென்னை வாசிகள் சங்கம்.
சென்னை வாசிகள் சங்கம் சித்திரவதை ஆணையம். ஈவேரா வைக்கம் வீரர். எஸ்.எம். சோமயாஜுலு நீல் சிலை அகற்றுதல். வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம். தாளமுத்து இந்திய எதிர்ப்பு போராட்டம்.